அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா இந்த திருமாலுடைய வடிவம். இவரை நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆகுது. 2015ஆம் ஆண்டு எங்க வீட்டுல நடந்த நவராத்திரி கொலுவுக்காக அப்போ கெண்டியில வந்து பாரதி ஆர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸான ஒரு கொலு பொம்மைகளை மொத்தத்துல தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் ஒண்ணு இருந்தது. இப்போ அவங்க ப்ரொடக்ஷன்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்க கூடும், அதோட அட்ரஸ் கொடுங்க, அதை கொடுங்க, இது கொடுங்க. இப்போ அவங்க கம்ப்ளீட்டா ப்ரொடக்ஷன் ஸ்டாப் பண்ணியே கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் ஆகுது. அப்ப 2015 அப்ப நான் இதை வந்து வாங்கினேன். வாங்கினதும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை. எப்படின்னா, நான் வந்து அங்க போய் ஆர்டர் கொடுக்கறதுக்காக போயிருந்தப்போ, சில பொம்மைகளுக்காக ஆர்டர் கொடுக்கறதுக்காக போயிருந்தப்போ, உங்ககிட்ட என்ன பழைய பழைய பொம்மைலாம் இருக்கு கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கேட்டேன். திரு சங்கர் அவர்கள், அவருடைய பேர் வந்து திரு சங்கர். அவரை கேட்டப்போ அவர் இந்த இதுல வந்து பரன்ல வந்து எட்டரை தூரத்துல இருந்த பரன்னா அந்த பரன்ல இது பெரிய மோல்டா இருந்தது. இது என்னங்க மோல்டு இவ்வளவு பெருசு இருக்கு என்னப்போ, இது வந்து ஒரு 103 வருஷம் எங்க தாத்தா காலத்துல அவர் செஞ்ச மோல்டுல இருந்து மோல்டுங்க இது. இது வந்து ஒரு 103 வருஷத்துக்கு பெருமாள், கொஞ்சம் திறந்து காட்டுங்க. அந்த மோல்டெல்லாம் திறந்தப்போ கொஞ்சம் கொஞ்சம் சில டேமேஜஸ் எல்லாம் இருந்தது. நான் இப்போ அவர்கிட்ட கேட்டேன், இதை எனக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் முயற்சி பண்றேங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சில பேட்ச் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணி அவரே ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்தாரு. 10 வருஷம் ஆகுது. இப்போ அண்மையில கொஞ்சம் சில ரிப்பேர் ஒர்க்லாம் இருந்தது, அதனால கொண்டு போய் கொடுத்து ரீபெயிண்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தது. இந்த திருமாலை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு பாரத கதையில ஒரு பகுதி எனக்கு ரொம்ப ஞாபகத்துக்கு வருது. என்னன்னா, மகாபாரத கதையை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணன் தன்னை பல இடத்தில் தான் தான் பகவான், தான் தான் திருமால் என்று வெளிப்படுத்தி கொண்ட கட்டங்கள் நிறைய இருக்கு. முதல்ல அவருடைய அவதாரம் நடக்கிற பொழுது அவருடைய தாய் தந்தையரான தேவகிக்கும் வசுதேவருக்கும் அவர் முதல்ல காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்துட்டு தான் பிறகு அவதாரம் செய்தார். அதை தாண்டி மகாபாரத கதையில கண்ணன் தன்னை வெளிப்படுத்தி கொண்ட கோலம், வெளிப்படுத்தி கொண்ட இடங்கள் அப்படின்னு சொன்னா போர்க்களத்துல பல இடத்துல அர்ஜுனனுக்கு, பிறகு கர்ணனுக்கு, பிறகு பீஷ்மருக்கு, பிறகு தூது போன இடத்துல பாதி ராஜ்யத்தை கேட்டு தூது போன இடத்துல துரியோதனன் சபையில தன்னை வந்து வெளிப்படுத்தி கொண்டார். தான் தான் பகவான் என்று தன்னுடைய நிஜரூப தரிசனத்தை காட்டி அருள் இருக்கிறார். ஆனா இதெல்லாம் விட எனக்கு ஒரு இடம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது எந்த இடம் அப்படின்னா, இங்க பாண்டவர்கள் பக்கத்துல இருந்து பெருமான் வந்து தூது போறார். தூது போறதுக்கு முன்னாடி பஞ்ச பாண்டவர்களோட சேர்ந்து இவர் உட்காந்து பேசிட்டு இருக்கிறார். பேசிக்கொண்டு இருக்க பொழுது தர்மபுத்திரன் வந்து சொல்றாரு, பகவானே, எங்களுக்கு சேர வேண்டியது நியாயமாக சேர வேண்டிய பாதி ராஜ்யத்தை நீங்க போய் தூது போய் கேட்டு வாங்கிட்டு வாங்க. ஏன்னா எடுத்த எடுப்புலயே நம்ம போர்னு முடிவு பண்ண வேண்டாம், நீங்க முதல்ல தூது போய் எங்களுக்கான பாதி ராஜ்யத்தை வந்து கேட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. அப்ப பகவான் ஒரு கேள்வி கேட்கிறார், ஒரு கால் பாதி ராஜ்யம் கொடுக்கலன்னா 5 ஊரையாவது கேளுங்க அப்படிங்கிறார். 5 ஊரும் கொடுக்கலன்னா 5 அரண்மனையாவது கேளுங்க. 5 அரண்மனையும் கொடுக்கலன்னா 5 வீடாவது கேளுங்க. 5 வீடும் கொடுக்கல அப்படின்னா என்னப்பா பண்றதுன்னா அடும் போர் வேண்டுன்னு தர்மன் சொல்றாரு. இவ்வளவும் அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு ஒரு ஊரை பாதி ராஜ்யத்தை கொடுக்க சொல்லு, கொடுக்க மனசு இல்லைன்னா 5 ஊரை கொடுக்க சொல்லு, 5 ஊரை கொடுக்க மனசு இல்லைன்னா 5 அரண்மனையாவது கொடுக்க சொல்லு, 5 அரண்மனையும் கொடுக்க மனசு இல்லைன்னா 5 வீடாவது கொடுக்க சொல்லு, அதுவும் கொடுக்க மனசு இல்லைன்னா அடும் போர் வேண்டு அப்படின்னு வந்து தர்மபுத்திரன் வந்து சொல்றார். அப்பொழுது பீமனுக்கு கோபம் வருது. பீமனுக்கு கோவம் வந்து, நீ என்ன இந்த மாதிரி அவங்களுக்கு போய் நீ வந்து இது கொடு, பச்சாதாபம் காட்டிக்கொண்டு அவங்களுக்காக நீ பரிஞ்சு பேசிக்கிட்டு வெறும் அஞ்சே அஞ்சு சின்ன வீடு கேட்கறிய, சின்ன சின்ன குடிசைகள் கேட்கறிய, இது உனக்கு நியாயமா இருக்கான்னு அவங்க அண்ணனுக்கும் தம்பிக்குள்ள வாக்குவாதம் நடக்குது. அப்ப அவரு ஏன்னா வந்து பீமனுக்கு வந்து போர் தான் வேணும் அப்படிங்கிறது அவனுடைய எண்ணம். பிறகு அர்ஜுனன் கிட்ட கேட்கிறார். அர்ஜுனனும் வந்து ரொம்ப பீமன் சொன்ன அதே கருத்தை ரொம்ப நேர்த்தியா ரொம்ப அழகா அர்ஜுனனும் சொல்றான். கிருஷ்ணா எனக்குமே போர் தான் வேணும்னு தோணுது, ஏன்னா அவன் வந்து சமாதானத்துக்கெல்லாம் துரியோதனன் ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டான், நீ போரையே கேட்டு வாங்கிட்டு வா கிருஷ்ணா அப்படின்னு. பிறகு இவரு நகுலன் கிட்ட கேக்குறாரு, நகுலா உன்னுடைய கருத்து என்னப்பா அப்படின்னு. ரெண்டு அண்ணன் சொன்ன கருத்து தான் என்னோட கருத்து, அவன் வந்து போர் தான் கேட்பான், அதனால நீங்க போருக்கே நீங்க தூது போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நகுலன் சொல்றான். பேசாம உட்காந்துகிட்டு இருக்கான் சகாதேவன். சகாதேவனை பார்த்து கேக்குறான். சகாதேவனை பார்த்து சொல்லும் பொழுதே சொல்றார், உணர்வுடையோய் அழகுடையோய் அறிவுடையோய் உன் கருத்து என்ன அப்படின்னு கேக்குறார். என்ன சொல்லியிருப்பாரு நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க? அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? நீ தூது போனா எனக்கு என்ன, ஒழிஞ்சா எனக்கு என்ன அப்படின்னாரு கிருஷ்ணனை பார்த்து. கிருஷ்ணனை பார்த்து சகாதேவன் சொன்ன வார்த்தை, நீ தூது போனா எனக்கு என்ன, ஒழிஞ்சா எனக்கு என்ன. என்னடா இப்படி பேசுற, அவன் பாதி ராஜ்யம் கொடுக்க வேணாமா, அவன் கொடுத்தா எனக்கு என்ன, கொடுக்காம விட்டா எனக்கு என்ன, என்னடா இவ்வளவு கடுப்பா பேசுற? இப்ப நம்ம பாஞ்சாலி வந்து கூந்தலை அள்ளி முடிய வேணாமா, இவன் அவ முடிஞ்சா எனக்கு என்ன, விரிச்சா எனக்கு என்ன அப்படின்னு. சிந்தித்தபடி நீயும் தூது நடந்தால் என், ஒழிந்தால் என், செறிந்த 100 மைந்தர்க்குள் முதல்வன் நிலம் வழங்காமல் இருந்தால் என், வழங்கில் என், கொந்துற்ற குழல் இவளும் முடித்தால் என், விரித்தால் என், குறித்த செய்கை அந்தத்தில் முடியும் வரை அடியேற்கு தெரியுமோ ஆதிமூர்த்தி. நீ என்ன முடிவு பண்ணி வச்சிருக்கிறன்னு யாருக்கு தெரியும்? நீ என்ன முடிவு பண்ணி வச்சிருக்கிறியோ அதுதான் அங்க நடக்க போகுது. நீ பேசுறதெல்லாம் சும்மா பேச்சு, மேலுக்கா நீ பேசுற, என்னப்பா கேக்குறது ஏது கேக்குறது அப்படின்னு அவர் சொல்றாரு. முருகவிழ்க்கும் பூந்துளப முடியோனே, அன்று அலகை முளைப்பால் உண்டு மருதிடை சென்று சகடம் வீழ உதைத்து பொதுவர் மனை வளர்ந்த மாலே, இங்கு ஒருவரும் அறியார் உன்மாயை யான் அறிவேன், உண்மையாக உன் திருவுளத்து கருத்து எதுவோ அதுவே என் கருத்து அப்படிங்கிறார். உன்னுடைய மாயை என்னன்னு இங்க இருக்கிறவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம் கிருஷ்ணா, ஆனா எனக்கு தெரியும். நீ என்ன நினைக்கிறியோ அதை தான் நானும் நினைக்கிறேன். நீ சண்டைன்னா நானும் சண்டை, நீ சமாதானம்னா நானும் சமாதானம் அப்படிங்கிறான் சகாதேவன். இதுக்கு மேல வந்து சகாதேவனை அத்தனை பேர் முன்னாடி உட்காந்து பேச வைக்க முடியாது. ஏன்னா அவனுக்கு விஷயம் தெரிஞ்சவன் சகாதேவன், ஞானி, பெரும் ஞானி, விஷயம் தெரிஞ்சவன். அதனால என்ன பண்றாரு, வா சகாதேவன் நம்ம தனியா போய் பேச.
தனியா கூட்டிட்டு போய் உட்கார வச்சுட்டு அவர் கேட்கிறாரு, போர் வராம இருக்க சரி நீ யோசனை சொல்லுப்பா, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு என்ன வந்து காரணம் காட்டுறேன்ல, நீ யோசனை சொல்லு அப்படின்னு. அப்ப சகாதேவன் சொல்றான், கிருஷ்ணா, மத்தவங்களுக்கு வேணா நீ எதனால அவதாரம் பண்ணிருக்கேன்னு தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு தெரியாம இருக்குமோ? நீ பாரத அமரில் யாவரையும் நீராக்கி பூபாரம் தீர்க்க புகுந்தாய் புயல் வண்ணா, கோபாலா போரேரே கோவிந்தா நீ அன்றி மாபாரதம் நிகழ்த்த எவர் வல்லார் அப்படின்னு கேக்குறான். நீ வந்து பாரதம்ங்கிற போரை நடத்தி, உன்னுடைய அவதார நோக்கமே மகாபாரதம்ங்கிற போரை நடத்தி அந்த போரினாலே பூபாரம் தீர்ப்பதற்காகவே நீ வந்து அவதாரம் செய்திருக்கிறாய். உன்னுடைய அவதார நோக்கம் எனக்கு தெரியாதா? உன்னை தவிர பாரத போரை யாராலையும் நடத்த முடியாதுன்னுட்டான் சகாதேவன். அப்ப அவர் சொல்றாரு, ஓ என்னதான் காரணம்னு காட்டிட்டியா நீ கடைசியில, சரி பாரத போர் வராம இருக்கிறதுக்கு உங்ககிட்ட எதனா யோசனை இருக்கா அப்படிங்கிறார். அவன் சொல்றான், ஏன் யோசனை இல்ல, நான் சொல்றேன் கேளுங்க. சில விஷயங்கள் செய்யணும் பாரத போர் வராம இருக்கணும்னா. ஒண்ணு, கர்ணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணுங்க. ரெண்டாவது, அர்ஜுனனை கொல்லுங்க. மூணாவது, திரௌபதி கூந்தலை வெட்டுங்க. இந்த மூணு காரியத்தையும் நீங்க செய்யணும், ஒரே ஒரு காரியம் நான் செய்யணும் அப்படின்னு. என்னடா அப்படின்னாரு. உன் கையையும் காலையும் கட்டி ஒரு இடத்துல வச்சுட்டா பாரத போர் வராது அப்படின்னுட்டார் சகதேவன். அப்ப அவர் கேக்குறாரு, அதான் அந்த பாட்டு ரொம்ப அழகான பாட்டு, வில்லிபுத்தூரார் ரொம்ப அழகா பாடினார் மகாபாரத கதையிலே. பாராள கர்ணன் இகல் பார்த்தனையும் கொன்று பின் காரார் குழல் களைந்து காலில் தலை பூட்டி நேராக கைப்பிடித்து நின்னையும் யான் கட்டுவனேல் வாராமல் காத்திடலாம் மாபாரதம். ஏன்னா இந்த 5 பேர்ல மூத்தவன் கர்ணன் தான் சகாதேவனுக்கு தெரியும், அவன் யார் என்று சகாதேவனுக்கு தெரியும். அதனால அவனுக்கு பட்டாபிஷேகத்தை பண்ணி அவனை ராஜாவாக்கிடுங்க. இந்த கர்ணனை கொல்லுவேன்னு சபதம் பண்ணியிருக்கான் அர்ஜுனன், அவனுக்கு முதல்ல கொல்லுங்க. ஏன்னா அவருடைய உயிர் போகாட்டி இவனுடைய உயிர் போகாது, அதனால அர்ஜுனனை கொன்னுடுங்க. மூணாவது, குழல் முடியாம இருக்கிறா பாருங்க திரௌபதி, அவளுடைய கூந்தலை வெட்டுங்க. இந்த வேலை எல்லாம் நீங்க செய்யணும், ஒரே ஒரு வேலை நான் செய்யணும். என்ன தெரியுமா, அவன் கையும் காலையும் கட்டுறது. அப்ப அவர் பதில் சொன்னார், முன்னம் சொன்ன 3 விஷயத்த நீங்க நினைச்சா செஞ்சிடலாம், முடித்து விடலாம், என்னையும் நீ கட்டுவாயோ அப்படின்னு கேக்குறாரு. நீ என்ன கட்டிடுவியா சகாதேவா அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, கிருஷ்ணா, என் உள்ள கருத்தால் என் அன்பால் உன்னை யான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ இந்த உருவம் இல்ல, உன்னுடைய நிஜரூபம் காட்டு, 16,000 உருவம் எடுத்து நில்லு, அப்பவும் உன்னை நான் யாருன்னு சரியா கண்டுபிடிச்சு கட்டிடுவேன்னு சொல்ல கிருஷ்ணன் தன் நிஜரூபத்தை காட்டுகிறார். அதுவும் ஒரு ரூபம் இல்லை, 16,000 கலைகளையும் 16,000 ரூபங்களாக எடுத்து காட்டுகிறார். அந்த 16,000 ரூபத்திலும் அந்த மூல ரூபம் எதுன்னு சகாதேவனுக்கு தெரியும். அவன் கண்களை மூடினான், அன்பால பெருமானுடைய இரு கால்களையும் கட்டிவிட்டான். வில்லியார் எழுதுறார், அன்பினால் கருத்தினால், அன்பன் கருத்தினால் பகவானுடைய பாதத்தை கட்டிவிட்டார்.
பெருமான் சொன்னாரு, நீ உண்மையிலேயே வித்தக்காரன் தான்டா, நீ உண்மையிலேயே ஞானி தான்டா, நல்லா நல்லா பண்ண, நல்லா கட்டின, இப்ப கட்ட அவிழ்த்து விடு. அவர் சொல்றார், நல்லா கட்டினப்பா, கட்ட அவிழ்த்து விடு. அப்ப அவர் சொன்னாரு, இங்க நடந்தது சகாதேவா உனக்கும் எனக்கும் குள்ள ரகசியமா இருக்கட்டும், வெளியே போய் சொல்லிடாத, கேட்டா நாங்க பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சகாதேவனை பார்த்து சொன்னார். பாரத கதையில் அதிகம் பேசப்படாத ஒரு கதாபாத்திரம் வந்து இந்த சகாதேவனுடைய கதாபாத்திரம். எப்பேற்பட்ட ஞானி தெரியுமா? அதுல இந்த விஷயத்தின் மூலமா, இந்த கதையின் மூலமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? அவர் சொல்றாரு பாருங்க, அன்பால கட்டினாரு. எதால கட்டினாரு கடவுள்? அவரு அன்பால கட்டினார். அந்த கட்டுக்கு பகவான் கட்டுண்டான். இந்த காலகட்டத்துல இந்த மாதிரி கதைகளை நாம் மீண்டும் மீண்டும் சிந்தித்துக் கொண்டே இருக்கணுங்க. நாம பண்ணக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்களுக்கோ அல்லது பரிகாரங்களுக்கோ இறைவன் கட்டுப்பட மாட்டார். நம்ம அன்புக்காக இறைவன் கட்டுப்படுவார் என்பதை மகாபாரத கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். அங்கே பகவான் தன்னை வெளிப்படுத்தி கொண்ட சகாதேவனுக்கிட்ட தன்னுடைய நிஜரூபத்தை காட்டினார் பார்த்தீங்களா? இந்த பகுதி பாரத கதையில் எனக்கு மிக மிக பிடித்த பகுதி.